இப்ப இந்தியாவில் இருக்க மிக முக்கியமான பிரச்சனை என்ன? முதல் பிரச்சனை, சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பின்மை. அதற்கு இவங்க பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஒண்ணுமே இல்லை. பட்டை நாமம் கோயிந்தாதான் அது. இந்த 10% பேருக்கிட்ட 33% சொத்து வந்தப்பவே பிரெஞ்சு புரட்சி வந்துருச்சு. ஆனா நம்ம ரொம்ப பொறுமையா பொறுமை காத்துட்டு இருந்து 74% வந்திருக்கு. இப்போ விட்டு வச்சிருக்கோம். இனிமேலும் இதை விடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. திருமதி கொண்டு என்ன பண்றாங்க? தனக்கு வாக்களிக்காத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. இது சிறுமதி மட்டுமல்ல, ஜனநாயகம் அப்படிங்கிற மிகப்பெரிய சித்தாந்தத்துக்கு அவர்கள் இழைக்கின்ற பேர் அநீதி. இந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கும் தந்தை periyar திராவிடர் கழக தலைவர் அண்ணன் கு ராமகிருஷ்ணன் அவர்களே, சன் முத்துக்குமார் அவர்களே, மற்ற இயக்க தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். இந்த உரையை நான் கல்லூரியில படிச்சுட்டு இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவத்திலிருந்து ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் கல்லூரியில படிச்சுட்டு இருந்தப்போ suprayan அவர்கள் திருப்பூர் எம்எல்ஏவா இருந்தார். அப்போ தன்னுடைய சக எம்எல்ஏ ஒருத்தர் மந்திரிக்கு கொடுக்க வேண்டிய கோரிக்கையை ஒரு கட்சி லெட்டர் ஹெட்ல எழுதி தந்திருக்கார். இதை பார்த்து அவரு, கட்சி லெட்டர் ஹெட்ல நீங்க அதை அடிக்க கூடாது, சட்டமன்ற உறுப்பினர் லெட்டர் ஹெட்ல தான் அதை அடிக்கணும். ஏன்னா தேர்ந்தெடுக்கப்படும் வரைதான் நீங்கள் கட்சியை சார்ந்தவர், தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டால் நீங்கள் அனைத்து மக்களின் பிரதிநிதி அப்படின்னு சொன்னார். இந்த பிஜேபி அரசு என்ன செய்யுது? இவங்களுக்கும் அதுதானே, தேர்ந்தெடுக்கப்படும் வரைதான் அவங்க கட்சியை சேர்ந்தவங்க, தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சுன்னா அனைத்து மக்களுக்கும் அனைத்து மாநிலங்களுக்குமான பிரதிநிதி அவங்க. ஆனா அப்படி அவங்க பார்க்காம சிறு மதி கொண்டு என்ன பண்றாங்க? தனக்கு வாக்களிக்காத மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. இது சிறுமதி மட்டுமல்ல, ஜனநாயகம் அப்படிங்கிற மிகப்பெரிய சித்தாந்தத்துக்கு அவர்கள் இழைக்கின்ற பேர் அநீதி. இந்த ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனநாயக அமைப்பின் ஒரு தூணாக இருக்கிறதுக்கு கிஞ்சித்தும் தகுதி இல்லாதவர்கள் அவர்கள் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. சரி, ஒரு பட்ஜெட்டை போடும்போது எவைய கணக்கில் கொள்ளணும்னு பார்ப்போம். ஒரு பட்ஜெட்டை போடும்போது அந்த நாட்டில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனைகளை அவங்க கணக்கில் கொள்ளணும். இப்ப இந்தியாவில் இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை என்ன? முதல் பிரச்சனை, சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இல்லாத அளவுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பின்மை. அதற்கு இவங்க பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க? ஒண்ணுமே இல்லை. பட்டை நாமம் கோயிந்தாதான் அது.
அடுத்தது என்ன? விலைவாசி உயர்வுங்கிறது பல பத்தாண்டுகளா இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்குது. குறிப்பா உணவுப் பொருள் விலை உயர்வுங்கிறது பல பத்தாண்டுகளா இல்லாத அளவுக்கு உயர்ந்திருக்குதுன்னு பொருளாதார வல்லுநர்கள் சொல்றாங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? பட்ஜெட்ல பட்ட நாமம் தான் சொல்லியிருக்காங்க, கோவிந்தா தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன பிரச்சனை? ஆக்ஸ்ஃபாம் ரிப்போர்ட் என்ன சொல்லுது? ஆக்ஸ்ஃபாம் ரிப்போர்ட் படி இந்தியாவில் இருக்க 10% மக்கள் கிட்ட 74% சொத்துக்கள் இருக்குன்னு சொல்லுது. இது மிகப்பெரிய அநீதி. இதுல இன்இக்வாலிட்டின்னு சொல்றாங்க. இது இந்த 10% 74% இருக்கு. இந்த 10% பேருக்கிட்ட 33% சொத்து வந்தப்பவே பிரெஞ்சு புரட்சி வந்துருச்சு. ஆனா நம்ம ரொம்ப பொறுமையா பொறுமை காத்துட்டு இருந்து 74% வந்திருக்கு. இப்போ விட்டு வச்சிருக்கோம். இனிமேலும் இதை விடக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஆகவே இந்த பட்ஜெட் என்பது வஞ்சிக்கும் பட்ஜெட் மட்டுமல்ல, அறிவீனமான பட்ஜெட்டும் கூட அப்படிங்கறத சொல்லிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.